தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவ மெய்தி கொடும் கூற்றுக்கு இரையெனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நல்லதோர் வீணை செய்தேதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி. என்னை சுடர்மிகும் அறிவோடு படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்ற மகாகவி சுப்பிரமணிய பாரதியினுடைய வைர வரிகளை நெஞ்சிலே நிறுத்தி மனிதகுல வரலாற்றில் மக்களது உரிமைகள் பறிக்கப்பட்டு அவர்கள் அடக்கி ஒடுக்கப்படுகிற போது மக்கள் ஆட்சியாளனுக்கு எதிராக கிளர்த்தெழுந்து தமது எதிர்ப்புகளை திடீரென வெளிக்காட்டுகிற போது அது புரட்சியாக உருவெடுக்கிறது. புரட்சி என்பது அரசியல் துறையை அடிப்படையாக கொண்டு ஒரு நாட்டின் அரசியல், கல்வி, பொருளாதார, சமூக, கலாச்சார துறைகளில் ஏற்படுத்துகிற மாபெரும் மாற்றம். இன்றைக்கு நாம் சரித்திரத்தின் பக்கங்களை திருப்பி பார்த்தோமேயானால் எந்த ஒரு புரட்சியுமே தோற்றதாக தடயங்கள் இருக்காது. தென்னாப்பிரிக்காவில் கருப்பர்களுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் இனவெறி தாக்குதல் நடத்திய போது நெல்சன் மண்டேலா தலைமையில் புரட்சி வெடித்தது. ஏறத்தாழ 27 ஆண்டுகளுக்கு பிறகு இது வெற்றியும் கண்டது. 1917ஆம் ஆண்டு ரஷ்யாவில் ஜார் மன்னர்களின் சர்வாதிகார ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர லெனின் தலைமையில் சோசியலிச புரட்சி வெடித்தது. அது வெற்றியும் கண்டது. உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்பட்ட சின்னஞ்சிறிய நாடான கியூபா ஆங்கிலேயர்களால் அடிமைப்படுத்தப்பட்ட போது சேகுவேரா, பிடல் காஸ்ட்ரோ என்ற இரு பெரும் தலைவர்களின் வழிகாட்டுதலின்படி புரட்சி வெடித்தது. 1959இல் அது வெற்றியும் கண்டது. இந்த புரட்சியாளர்களின் வரிசையில்தான் நம் பாரத தேசத்தில் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக தன் வாழ்வையே முற்றாக துறந்து அடிமை சேற்றில் அமிழ்ந்து கிடந்தவனை மீட்டுருவாக்கம் செய்து அவன் மனதில் புரட்சி விதையை விதைத்தவர் அண்ணல் அம்பேத்கர். மகாராஷ்டிர மாநிலம் அன்றைக்கு பம்பாய் மாகாணம் என்று பிரிந்திருந்த காலத்தில் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் மகர் என்னும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் ராம்ஜி சக்பாலுக்கும் பீமாபாய்க்கும் 14வது மகனாக அண்ணல் அம்பேத்கர் பிறந்தார். 6 வயதாக இருக்கிற போது தன் தாயாரை இழந்தார்.
தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் தோன்றிய ஒரே ஒரு காரணத்திற்காக தான் படித்த பள்ளியிலும் கல்லூரியிலும் பணிபுரியும் இடத்திலும் மற்றும் அவர் செல்லும் இடமெல்லாம் தனக்கு ஏற்பட்ட அவமானங்களையும் வலிகளையும் தாங்கிக் கொண்டு arise awake stop not till the goal is reached என்று சுவாமி விவேகானந்தர் கூறியதைப் போல தான் கொண்ட இலக்கை அடையும் வரை அவர் தூங்கவில்லை. கல்வியையும் தகுதியையும் வளர்த்து கொண்டு சுதந்திர இந்தியாவுக்கான டிராப்டிங் கமிட்டி அரசியல் அமைப்பு சட்ட வரைவு குழு தலைவராக 1947 ஆகஸ்ட் 29ஆம் நாள் நியமிக்கப்பட்டார். அந்த குழுவில் உறுப்பினர்களாக கோபால்சாமி ஐயங்கார், மாதவராவ், சையத் முகமது சாதுல்லா, அல்லாடி கிருஷ்ணமூர்த்தி, டி கிருஷ்ணமாச்சாரி போன்ற மிகப்பெரிய சட்ட மேதைகளெல்லாம் இடம்பெற்றிருந்தார்கள். இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள் கால அவகாசம் எடுத்துக்கொண்டு 165 நாட்கள் சபையின் கூட்டத்தை நடத்தி அதில் 114 நாட்கள் வரைவு அரசியல் சட்டம் தொடர்பாக முக்கிய வாதங்களுக்கும் திருத்த தீர்மானங்களுக்கும் செலவிட்டார்கள். மொத்தம் 7635 திருத்த தீர்மானங்கள் தாக்கல் செய்து அவற்றுள் 2473 தீர்மானங்கள் விவாதித்து ஃபைசல் செய்யப்பட்டன. பிரிட்டனின் நடைமுறையில் உள்ள அரசியல் சட்டத்தை அடிப்படையாக வைத்து நம் பாரத தேசத்திற்கு அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்டது. America, Canada, Ireland, Germany, Australia உள்ளிட்ட சில நாடுகளில் உள்ள அரசியல் சட்டங்களில் சில நம் தேவைகளுக்கு ஏற்ப சேர்க்கப்பட்டன. இப்படி அம்பேத்கரும் அவரது குழுவும் அயராது உழைப்பினால் இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தை எழுதி முடித்தார்கள். 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள் நம் இந்திய பாராளுமன்றத்தில் அம்பேத்கர் அவர்களால் தயாரித்து எழுதப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஆங்கிலத்திலும் இந்தியிலுமாக இரண்டையும் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் தாக்கல் செய்தார். தாக்கல் செய்துவிட்டு கனத்த இதயத்தோடு அவர் உரையாற்றியது என்று நாம் நினைத்தால் கூட நம் இதயம் கனத்து போகும். அவர் என்ன உரையை நிகழ்த்தினார் தெரியுமா? On the 25th of January 1950, we are going to enter into a life of contradictions. In politics, we will have equality. And in social and economic life, we will have inequality. In politics, we will be recognizing the principle of one man, one vote, and one vote, one value. In our social and economic life, we shall, by reason of our social and economic structure, continue to deny the principle of one man, one value.
How long shall we continue to live this life of contradictions? How long shall we continue to deny equality in our social and economic life? If we continue to deny it for long, we will do so only by putting our political democracy in peril. We must remove the contradiction at the earliest possible moment, or else those who suffer from inequality will blow up the structure of political democracy which the assembly has so laboriously built up. சுதந்திர இந்தியாவுக்கான அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி 1950 ஜனவரி 26 நாமெல்லாம் ஒரு முரண்பாடான வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கப் போகிறோம். அது என்ன முரண்பாடான வாழ்க்கை என்று கேட்கிறீர்களா? அரசியலில் சமத்துவத்தை கொண்டு வந்துவிட்டு சமூக பொருளாதார வாழ்வில் சமத்துவமற்ற நிலையைத்தான் நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். அரசியலில் ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு, ஒரு மதிப்பு என்ற நிலையை உருவாக்கிவிட்டோம். ஆனால் அதே மனிதனுடைய சமூக பொருளாதார வாழ்வில் ஒரு மனிதன் ஒரு மதிப்பு என்ற நிலையை தொடர்ந்து மறுத்து கொண்டே இருக்கப் போகிறோம் என்றார். அதாவது தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த மனிதனை அவனும் சக மனிதன்தான் என்ற மதிப்பை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணியதோடு மாத்திரமல்லாமல் தான் கற்ற கல்வியால் எடை குறைந்த பொருளை மீண்டும் அளப்பதற்கு தராசு தட்டை ஏந்துவதைப் போல நம் பரந்துபட்ட பாரத தேசத்தின் சமத்துவத்தின் குறையை அளந்து காட்டினார். அது மட்டுமல்ல, நாம் சுதந்திரம் பெற்றுவிட்டோம், ஆனால் மனிதன் மட்டும் விடுதலையாகவில்லை. தாழ்த்தப்பட்ட இனமக்கள் தாழ்த்தப்பட்ட இனமக்களாகவும், பிற்படுத்தப்பட்ட இனமக்கள் பிற்படுத்தப்பட்ட இனமக்களாகவும், ஒடுக்கப்பட்ட இனமக்கள் ஒடுக்கப்பட்ட இனமக்களாகவும் வைத்திருப்பதுதான் விடுதலையா என்று கேட்டதோடு மாத்திரமல்ல, இந்த அவல நிலைக்கு மனிதர்களுக்குள்ளே பிரிவினைகளும் தீண்டாமைகளும் இருப்பதற்கு முழுமுதற் காரணம் மதம்தான். மதம் என்பது மனிதனுக்காக, மனிதன் மதத்திற்காக அல்ல என்று குற்றம் சாட்டினார் அண்ணல் அம்பேத்கர். மனிதகுல வரலாற்றை சற்று திருப்பி பார்த்தோமேயானால் வரலாறு முழுவதும் மதம் என்பது தவறாகவே புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை உணர முடியும். அடுத்தவர்களை சுரண்டுவதற்காகவும் பலரை ஏய்த்திடவும் தான் மதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சிலர் தங்கள் மாச்சரியங்களை மறைத்திடவும் தாங்கள் இழைத்த கொடுமைகளை நியாயப்படுத்தவும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். சிலர் அதிகாரங்களை கைப்பற்றிடவும் பிறர் மீது ஆதிக்கம் செலுத்திடவும் பாமரர்களை ஏய்த்திடவும் மதத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள். மதத்தின் பெயரால் பல அநீதியான போர்கள் நடந்தேறி இருக்கிறது. சிந்தனை சுதந்திரமும் மனசாட்சிப்படி செயலாற்றிடும் சுதந்திரமும் பறிக்கப்பட்டு விஞ்ஞானிகள் பலர் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். மதத்தின் பெயரால் மனிதனின் அடிப்படை சுதந்திரம் அனைத்தும் நசுக்கப்பட்டு மனிதனின் கண்ணியமும் சுதந்திரமும் சுயமரியாதையும் தகர்த்தெறியப்பட்டிருக்கிறது.
மதத்தின் பெயரால் மனிதர்கள் செய்த பித்தலாட்டங்கள் மனித இனத்திற்கு எண்ணற்ற இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பரந்துபட்ட உலகில் எண்ணற்ற மதங்கள் இருக்கிறது. அவைகளெல்லாம் ஒவ்வொன்றும் தாமே உண்மையான மதம் என்றும் இறைவனிடமிருந்து அல்லது இறைவனே மனிதனுக்கு வழிகாட்ட வந்தது என்று கூறுகிறது. அப்படிப்பட்ட மதம் மனிதனுக்கு வழிகாட்ட வந்தது என்பது உண்மையானால் மனிதர்களுக்குள்ளே ஏன் இந்த தீண்டாமை, ஏன் இந்த பிரிவினைகள்? 5000 ஆண்டு காலமாக இந்த மதம் என்ன சாதனையை செய்தது? மனிதர்களுக்குள்ளே பிரிவினையும் சாதி தீண்டாமையும் உண்டாக்கியதுதான் அது செய்த சாதனையாக இருந்து வந்திருக்கிறது. இன்றைக்கு குறிப்பாக நம் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோமேயானால் திருவாவடுதுறை ஆதீனம், திருப்பனந்தாள் ஆதீனம், தருமபுர ஆதீனம், மதுரை ஆதீனம் போன்ற ஆதீனங்கள் ஏற்படுத்தப்பட்டதின் நோக்கம் தமிழையும் சைவத்தையும் வளர்த்தெடுப்பது மாத்திரமல்ல, சாதி பாகுபாடுகள் களைந்து மனிதனை மனிதனாக ஆக்குவதும் மனிதனுக்கு நல்வழி காட்டுவதும் தான் அதனுடைய நோக்கம். நமக்கு வழிகாட்ட வந்த மதங்கள் சரியாகத்தான் இருக்கின்றன. வழிகாட்டிகள் சரியாக இல்லாததால் தான் தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவனாகவும், பிற்படுத்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவனாகவும், ஒடுக்கப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவனாகவும் இருப்பதற்கு காரணம். இதற்குத்தான் அண்ணல் அம்பேத்கர் சொன்னார், மதம் என்பது மனிதனுக்காக, அவனை நல்வழிப்படுத்த, பிரிவினைகளும் தீண்டாமைகளும் களைந்தெடுக்க, மாறாக மதத்திற்காக மனிதன் படைக்கப்படவில்லை. Religion is for man and not man for religion என்றார். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு, அவரது நேரடி உதவியாளர் நம் அண்டை மாநிலமான கேரளத்தை சார்ந்த MO Mathai. நேருவின் மறைவிற்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு நேரு காலத்து நினைவலைகள் என்கின்ற புத்தகத்தை எழுதினார். அதில் மத்தாய் ஒரு முக்கிய செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது, டாக்டர் அம்பேத்கர் சட்ட அமைச்சராக இருந்து பதவி விலகிய பின் 1952ஆம் வருடம் என்னுடைய இல்லத்திற்கு வந்து நீண்ட நெடிய நேரம் மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் நம் நூற்றாண்டின் மாபெரும் இந்தியர் சுவாமி விவேகானந்தர், இந்த மகத்தான மா மனிதரில் இருந்துதான் நம் நவ இந்தியா ஆரம்பிக்கிறது என்று கூறினார். இவ்வாறு மத்தாய் அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
அப்படி அம்பேத்கர் அவர்களால் புகழாரம் சூட்டப்பட்ட சுவாமி விவேகானந்தர் தனது சொற்பொழிவில் பிரிவினைவாதம், அளவுக்கு மீறிய மதப்பற்று இவற்றால் உண்டான மதவெறி
இந்த அழகிய உலகை நெடுநாட்களாக இறுகப் பற்றி கொண்டு இந்த பூமியை நிரப்பியிருக்கிறது. உலகை இரத்த வெள்ளத்தில் மீண்டும் மீண்டும் மூழ்கடித்து நாகரிகத்தை அழித்து எத்தனையோ நாடுகளை நிலைகுலைய செய்துவிட்டன.
அந்த கொடிய அரக்கத்தனமான செயல்கள் இல்லாதிருந்திருந்தால் மனித சமுதாயம் இன்று இருப்பதை விட பல மடங்கு உயர்நிலையை எய்தியிருக்கும். ஆக மதம் என்பது வானவில்லை போல கோடுகளை தீட்டிக்கொண்டு கோயிலுக்கு செல்வது அல்ல. மதம் என்பது யாருமற்ற அனாதைக்கும் ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட படித்திராத பாமர மக்களுக்கும் அவ்வளவு ஏன் அனைத்து உயிர்க்குலங்கள் மீதும் அன்பும் தயையும் கருணையும் கொண்டு சேவை செய்வதுதான் மதம். அதே போல சாதி என்பது சமூக ஏற்பாடு. வேதாந்த மதத்திற்கு விரோதமானது. நம் பழங்கால இந்தியாவின் அரசியலமைப்புகளிலிருந்து வளர்ச்சி பெற்றதுதான் சாதி என்று சுவாமி விவேகானந்தர் கூறியிருக்கிறார். அவர் சொன்னதைப் போல 5000 ஆண்டு காலமாக மதத்தின் பெயரால் இருந்து வந்த நம் பழங்கால இந்தியாவின் அரசியலமைப்பிலிருந்து வளர்ச்சி பெற்ற சாதி தீண்டாமை என்னும் சழக்கை யாரை தீண்டத்தகாதவர் என்று ஒதுக்கி வைத்து இந்த பாரத தேசம் பல இன்னல்களை கொடுத்ததோ, கல்வியை தர மறுத்ததோ, அதே அம்பேத்கரால் பரந்துபட்ட இந்த பாரத தேசத்திற்கு அரசியல் சட்டத்தை உருவாக்குகிற வாய்ப்பு கிட்டியது என்றால் அது காலத்தின் கட்டாயம். அண்ணல் அம்பேத்கர் கல்வி அறிவை மட்டும் பெற்றுவிடவில்லை என்றால் யுக யுகமாய் அடிமையாய் கிடந்த நாம் அடிமையாகவே இருந்திருப்போம். வேறு எந்த மாற்றமும் இந்த மண்ணில் நிகழ வாய்ப்பற்று போயிருக்கும். சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்து அலைந்து வீணே நீர் அழிதல் அழகளவே. நால்வர்ணம் ஆச்சிரமம் ஆச்சாரம் முதலா நவீன்ற கலை சரிதம் எல்லாம் பிள்ளை விளையாட்டே. ஆச்சாரம், அனுஷ்டானம், வர்ணங்கள் இவையெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டு. இதை பெரிதாக கருதி காலம் காலமாய் மக்களை அடிமைப்படுத்துகிறீர்களே என்று வடலூர் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் திருவருட்பாவில் சொன்ன தீண்டாமை கொடுமையை, அவர் கண்ட கனவை சட்டமாக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். தீண்டாமை சொல்லி சொல்லியே காலம் காலமாக கல்வி மறுக்கப்பட்டு வந்தது. இத்தனையும் மீறி அண்ணல் அம்பேத்கர் கல்வி கற்றதனால்தான் இன்றைக்கு பள்ளத்தில் வீழ்ந்து கிடந்தவரெல்லாம் விழிப்புணர்வு பெற்று வீறு கொண்டு எழுந்திருக்கிறார்கள். இதைத்தான் பாரதி சொல்வான், பயிற்றறிய பலகல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும். வெள்ளம் போல் கவிப்பெருக்கும் கலைப்பெருக்கும் மேவுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் விழிபெற்று பதவி கொள்வார். அண்ணல் அம்பேத்கர் கற்ற கல்வி இந்த தேசத்தையே தலை நிமிர்த்திருக்கிறது. இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் பலர் மருத்துவராக, பொறியாளராக, வழக்கறிஞராக, நீதிபதிகளாக, அமைச்சர்களாக, குடியரசுத் தலைவராக மற்றும் இன்னும் பல உயரிய பதவிகளில் அங்கம் வகிப்பதற்கு காரணம் காலம் காலமாய் இருந்து வந்த மனு சட்டத்தை உடைத்தெறிந்து இந்த பாரத தேசத்திற்கு புதிய சட்டத்தை கொண்டு வந்தவர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அண்ணல் அம்பேத்கர் வெறும் கற்றறிந்த அறிவுஜீவியாக மட்டுமே இருந்திருந்தால் கோடிக்கணக்கான மக்களால் நினைத்து பார்க்கப்படும் அளவிற்கு மா மனிதராக வந்திருக்க முடியாது.
அவர் கற்ற கல்விக்கு ஏற்ப ஏதோ ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருந்து கொண்டு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வகுப்பு மட்டும் எடுத்துவிட்டு தன் பதவி காலம் முடிந்ததற்கு பின்னால் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு பேர குழந்தைகளோடு கொஞ்சி விளையாடி இருக்கலாம். தொலைக்காட்சியில் வரும் நாடகங்களை பார்த்து கொண்டு கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கலாம். வந்த ஓய்வு தொகையை வங்கியில் வைப்பு தொகையாக வைத்துக் கொண்டு வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கலாம். நேரத்திற்கு விதவிதமான உணவு பதார்த்தங்களை உண்டு அருகாமையில் உள்ளவர்களிடம் பழங்கதைகள் பேசிக் கொண்டிருக்கலாம். பாரதி சொன்னதைப் போல தேடிச் சோறுநிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம்பாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவ மீது கூடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல அம்பேத்கர் அவர்களும் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அண்ணல் அம்பேத்கர் படித்தது வெறும் ஏட்டுக்கல்வி மாத்திரமல்ல, இந்த சமூகத்தையும் மக்கள் உளவியலையும் சேர்த்து படித்தார். சுவாமி விவேகானந்தரிடம் உண்மையான கல்வி எது என்று கேட்டபோது அதற்கு விளக்கம் அவர் சொல்லுகிறார், கேட்கும் மனிதனின் வாழ்க்கையை வளப்படுத்துவதும் மனிதனை உருவாக்குவதும் குணத்தை மேம்படுத்துவதும் கருத்துக்களை எளிதில் ஜீரணம் செய்யத்தக்கதும் தான் கல்வி. அது மட்டுமல்ல, சராசரி மக்களை அன்றாட வாழ்க்கை போராட்டத்திற்கு தயார் செய்கிற ஒழுக்க வலிமையை தரக்கூடிய, பிறர் நலத்தை நாடுகிற உணர்வை தரக்கூடிய, சிங்கம் போன்ற தைரியத்தை கொடுக்கக்கூடிய கல்விதான் உண்மையான கல்வி என்றார். இந்த கல்வியைத்தான் அன்று அம்பேத்கர் பயின்றார். பணத்திற்காகவோ பட்டத்திற்காகவோ பதவிக்காகவோ அவர் படிக்கவில்லை. தாழ்த்தப்பட்ட மக்களின் அடிப்படை உரிமைகளுக்காகவும் மனிதர்கள் மனிதர்களாக மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக படித்தார். மனிதர்களை மதிக்காத மதத்தை கண்டித்தார். மதம் சமத்துவத்தை வளர்க்க வேண்டும், அடிமைத்தனத்தை அல்ல. தன்னை பின்பற்றுபவர்களையே கடையனாக்கி தண்டிக்கிற அமைப்பு எப்படி மதமாக இருக்க முடியும் என்று கேட்டார். இப்படி தன் வாழ்நாள் முழுவதும் மதத்தையும் தீண்டாமை கொடுமையும் கண்டு கொதித்தெழுந்து, I like the religion that teaches liberty, equality and fraternity. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை போதிக்கும் மதத்தையே நான் விரும்புகிறேன் என்றார். அது மட்டுமல்ல, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய ஜனநாயகம் என்கின்ற அம்சத்தின் மீது ஆழமான நம்பிக்கையும் மதிப்பும் கொண்டிருந்தார். ஆனால் அந்த ஜனநாயகம் அரசியலில் மட்டும் இருந்தால் போதாது, சமூக ஜனநாயகமும் முக்கியமானது என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி காட்டினார். அது மட்டுமல்ல, அண்ணல் அம்பேத்கர் நடத்திய போராட்டங்கள் அனைத்தும் தாழ்த்தப்பட்ட இன மக்களின் சலுகைகளுக்காகவும் நலனுக்காகவும் மாத்திரமல்ல, மாறாக ஜனநாயகத்துக்கும் அறிவியலுக்கும் மனிதநேயத்திற்கும் இயற்கைக்கும் மாறானதுமான சாதிய அமைப்பு போராட்டங்கள்.
எனவே அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் அடைத்து விடாமல் இந்த தேசத்தின் சொத்தாக கருதி அவர் சொன்ன தாரக மந்திரமான எல்லா மனிதர்களையும் சமமாக மதியுங்கள், எல்லா மனிதர்களுக்கும் சமமான வாய்ப்பளியுங்கள், எனக்கு மேலே ஒருவரும் இல்லை, எனக்கு கீழே ஒருவரும் இல்லை என்பதை மனித விழுமியமாக மாற்றுங்கள், புரட்சியாளர்கள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள் என்று கூறி வாழ்க அண்ணல் அம்பேத்கரின் புகழ், வளர்க அவரின் கல்வியியல் சிந்தனை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.